இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். சிறுவன் ஒருவன் ஒரு ஏரியில் தன் சிறு படகை விட்டு விளையாடிக் கொண்டிருந்தான். பலத்த காற்று ஒன்று வந்தது. அது அந்த படகை அவன் கைக்கு எட்டாத தூரம் கொண்டு சென்றது. அங்கு வந்த பெரியவர் ஒருவர் சிறுவனுக்கு படகை எடுப்பதற்கு உதவி செய்கிறேன் என்று கூறி படகின் மறுபுறம் ஒவ்வொன்றாக கற்களை வீசினார். சிறுவன் கதறினான், நிறுத்துங்கள், நீங்கள் என் படகை மூழ்கடித்து விடுவீர்கள் என்றான். பெரியவரோ விடாமல் எறிந்து படகு அருகில் வந்ததும் பையனிடம் அதை எடுத்துக் கொடுத்தார். பெரியவர் கற்களை வீசியது படகை மூழ்கடிப்பதற்கு அல்ல, எரிந்த கற்களினால் உண்டாகும் அலை படகை தன் அண்டை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டுமே. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இக்கற்கள் போலவே தேவன் நம் வாழ்வில் அனுமதிக்கும் சில கஷ்டங்களும் நம்மை அமிழ்த்துவதற்காக அல்ல, ஆனால் பாதுகாப்பதற்கே, நம்மை உருவாக்குவதற்காகவே. எனவே அவற்றை மேற்கொண்டு முன்னேறுவதற்கு தேவன் நமக்கு பலனளிப்பார். ஆனால் ஒரு சிலர் கஷ்டங்கள், பாடுகள் வரும்போது தேவனிடம் கேள்விகள் கேட்பதுண்டு, முறுமுறுப்பதுண்டு, கசந்து கொள்வதுண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் மற்ற எல்லா மக்களையும் விட எல்லா விதங்களிலும் ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தார்கள். மேகம் அவர்களுக்கு நிழலாயிருந்தது. புசிக்க மன்னா கிடைத்தது. வனாந்திரத்தில் குடிக்க நல்ல தண்ணீர் கிடைத்தது. இறைச்சியும் கிடைத்தது. இவ்வளவாய் தேவனால் பராமரிக்கப்பட்டு வழிநடத்தப்பட்ட இஸ்ரவேலர்களோ சோதனை வந்த போது விழுந்து போனார்கள். ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் சோதனைகள் வருவது உண்மைதான். ஆனால் சோதித்த பின் பொன்னாக விளங்குவோம். எந்த ஒரு சோதனையும் ஒரு மனிதனுக்கு மட்டும் தனித்து வராது. ஏற்கனவே நமக்கு முன் வாழ்ந்தவர்கள் அனைவரும் அனுபவித்து வெற்றி பெற்ற சோதனைகளே நமக்கும் வருகின்றது. வாழ்க்கையில் சோதனை வந்துவிட்டால் அவ்வளவுதான் என்று பலர் நினைக்கின்றனர். ஆனால் சோதனைகளின் மத்தியில் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதையும் சோதனையிலிருந்து தப்பும் வழியை காட்டுகிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் வழிகாட்டும் போது விழிப்பாய் இருப்பது அவசியம். ஆனால் தேவன் வழிகாட்டும் போது ஜெப வாழ்க்கையின்றி அசதியாக சோம்பி கிடப்பவர்கள்தான் சோதனைகளில் மூழ்கி போவதுண்டு. எனவே விழிப்புடன் தேவ தயவுக்கும் இரக்கத்திற்கும் ஆலோசனைக்கும் வழிகாட்டுதலுக்கும் காத்திருப்போம். மீட்பை பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரங்க தாவே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அப்பா கஷ்டங்கள், பாடுகள், நெருக்கங்கள், வியாதிகள் வரும்போது என் தேவன் அப்பா ஆண்டவரே அந்த சோதனையை சகிக்கக்கூடிய பலனை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே அந்த சோதனைகளினாலே மனம் துவண்டு கர்த்தாவே உம்மை மறுதலிக்காத படிக்க ஆண்டவரே அப்பா சோதனையோடு கூட ஆண்டவரே அவற்றிற்கு தப்பும்படியான போக்கை தேவன் கட்டளையிடுவார் என விசுவாசத்தோடு காத்திருக்கக்கூடிய கிருபைகளை நீர் கொடுக்க வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.